ஆண்டவர் மனிதராகிய நம்மை ரொம்ப நேசிக்கிறார். மனிதராகிய நம்மை நேசிக்கிறார். மனிதனுக்காகவே இந்த பூமியை மீட்டெடுத்தார். மனித வரலாற்றை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த பூமியை நேசித்தார். ஒழுங்கினமான, வெறுமையான, இருளான பூமியை நேசித்தார். நீங்கெல்லாம் பிறக்கணும் என்பதற்காக அந்த பூமியை நல்லா வடிவமைத்தார். நீங்கள் நானும் வாழணும் என்கிற தூர கண்ணோட்டத்தில் நம்மெல்லாம் பிறப்போம், பிறக்க போகிறோம். ஆகவே நம்முடைய பிறப்புக்கு இந்த பூமியில இடம் வேணும் என்பதற்காக இந்த ஒழுங்கினமான பூமியை அதற்குள் இருந்து அதை மீட்டெடுத்தார். இருளுக்குள் இருந்து அதை மீட்டெடுத்தார். ஏன் மீட்டெடுத்தார்? ஸ்தோத்திர. ஏன் மீட்டெடுத்தார்? ஒரு சந்ததியை உருவாக்க போகிறார். ஒரு மனித சந்ததியை உருவாக்க போகிறார். தன் சாயலான ஒரு மனிதனை உருவாக்க போகிறார். அதான் அவருடைய பிளான். அதற்காக பூமி தேவைப்பட்டது. இந்த பூமி ஆண்டவருக்கு தேவை. கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம்.